சொந்த மக்கள் மீதே குண்டுவீச்சு, அமெரிக்காவுடன் தென்கொரியா பயிற்சியில் விபரீதம், ஷாக் பின்னணி. வடகொரியாவுக்கு எதிராக போர் பயிற்சியில் அமெரிக்காவுடன் சேர்ந்து தென்கொரியா ஈடுபட்டது. அப்போது தென்கொரியாவின் போர் விமானத்தில் இருந்த வெடிகுண்டுகள் குடியிருப்புகள் மீது விழுந்து வெடித்தன. இதில் எட்டு பேர் காயமடைந்த நிலையில் சொந்த நாட்டினர் மீது தென்கொரியாவின் விமானத்தில் இருந்து வெடிகுண்டு வீசப்பட்டது எப்படி என்பது திடுக்கிடும் தகவல்களாக வெளியாகியுள்ளது. வடகொரியாவும் தென்கொரியாவும் அண்டை நாடுகளாக உள்ளன. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் என்பது இருந்து வருகிறது. தென்கொரியாவை ஒப்பிடும்பொழுது வடகொரியா பலம் வாய்ந்தது. ஆயுத பலம், ஏவுகணை பலம், அணுகுண்டுகளை வடகொரியா வைத்துள்ளது. ஆனால் தென்கொரியாவிடம் நவீன போர் ஆயுதங்களும் பற்றாக்குறையும் உள்ளது. இதனால் தென்கொரியாவை வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் மிரட்டி வருகிறது. அதே போல வடகொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பஞ்சாயத்து இருக்கிறது. இதனால் தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா உதவி செய்து வருகிறது. அது மட்டுமின்றி தென்கொரியாவில் அமெரிக்க படையினர் நிலைநிறுத்தவும் பட்டுள்ளனர். இருப்பினும் வடகொரியா அஞ்சவில்லை. அவ்வப்போது தென்கொரியா எல்லையில் ஏவுகணை சோதனைகளை நடத்தி அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவை மிரட்டி வருகிறது. இப்படியான சூழலில் தான் வடகொரியாவை சமாளிக்கும் வகையில் தென்கொரியாவில் கூட்டு ராணுவ பயிற்சி நடந்து வருகிறது. இதில் தென்கொரியா அமெரிக்காவுடன் சேர்ந்து செயல்பட்டும் வருகிறது. நேற்றைய தினம் அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து போர் ஒத்திகையில் ஈடுபட்டது. வடகொரியா எல்லைக்கு மிகவும் நெருக்கமாக அமைந்துள்ள போச்சியோன் என்ற இரு நாட்டு படைகளும் போர் ஒத்திகையில் ஈடுபட்டனர். அப்போது அமெரிக்கா மற்றும் தென்கொரியா போர் விமானங்கள் வானில் பறந்து போர் பயிற்சியும் மேற்கொண்டன. அப்போது தென்கொரியாவினுடைய கே எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் திடீரென சொந்த நாட்டின் குடியிருப்புகள் மீதே குண்டு மழை பொழிந்தன. போச்சியோன் ஊரில் உள்ள சர்ச், வீடுகள் மீது குண்டு விழுந்து வெடித்தது. இதில் அனைத்து கட்டிடங்களும் தரைமட்டமாக்கின. எட்டு பேர் வரை காயமடைந்தனர். இதில் ஆறு பேர் லேசான காயமடைந்துள்ள நிலையில் இரண்டு பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. இருப்பினும் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது தென்கொரியா தனது சொந்த நாட்டு மக்கள் மீதே குண்டு வீசியது என்பது பற்றிய கேள்விகள் எழுந்தன. இது பற்றி விசாரித்த போதுதான் திடுக்கிட வைக்கும் தகவலும் வெளியாகினது. அதாவது தென்கொரியாவினுடைய கே எஃப் சிக்ஸ்டி ரக போர் விமானம் என்பது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வழங்கிய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானத்தில் மாடலில் தயாரிக்கப்பட்டதாகும். இந்த விமானத்தில் எம் கே எயிட்டி டூ குண்டுகளுடன் போர் பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது எதிர்பாராத விதமாக எட்டு குண்டுகள் விமானத்திலிருந்து திடீரென்று கீழே குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து வெடித்தது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டும் வருகிறது. அதே போல இந்த எதிர்பாராத சம்பவத்திற்கு தென்கொரியா அரசு மன்னிப்பும் கேட்டுள்ளது. அதோடு பாதிக்கப்பட்டவர்கள் வேகமாக குணமடைய விரும்புகிறோம் என்று தென்கொரியா விமானப்படை கூறியுள்ளது. வடகொரியாவை மிரட்ட அமெரிக்காவிடம் சேர்ந்து தென்கொரியா விமானப்படை மேற்கொண்ட போர் பயிற்சியில் குடியிருப்புகள் மீது குண்டு விழுந்து வெடித்த சம்பவம் அங்கு பெரும் பீதியை ஏற்படுத்தியது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.